கொன்றை மரம் அல்லது மரத்தை ஏதாவது பரீட்சை எழுதப் போகிறவர்கள் கனவில் கண்டார் அவர்கள் எழுதும் தேர்வில் நல்ல மதிப்புடன் தேர்ச்சி பெறுவர். சொந்த தொழில் செய்யும் ஒருவர் கொன்றை மரம் அல்லது மரத்தை கனவில் கண்டால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தன சேர்க்கையும் உண்டாகும். ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக நீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடுத்திருந்தால் கொன்றை மரம் அல்லது மரத்தை கனவில் கண்டால் நிச்சயமாக அந்த வழக்கில் அவர் வெற்றி அடைவார். வேலை இல்லாமல் அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒருவர் இந்த கனவை கண்டால் அவர் எதிர்பார்த்தபடி அவருக்கு மனதிற்கு பிடித்த வேலை மிக விரைவில் அவருக்கு கிடைக்கும். ஒரு வியாபாரி கொன்றை மலர் அல்லது மரத்தை கனவில் கண்டார் அவர் செய்யும் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பார். ஒரு தொழில் அதிபர் இந்த மலரையோ மரத்தையோ கனவில் கண்டால் அரசாங்க உதவியுடன் அவர் செய்யும் தொழிலை பெரிய அளவில் விஸ்தரிப்பு செய்வார். நல்ல பெயரும் புகழும் அவருக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.